ப்ரோ இங்கே தான் ப்ரோ. ப்ரோ எவ்வளோ ஆச்சு ப்ரோ?
நூற்றி மூணு ரூபா ஆச்சு ப்ரோ.
ஆ, ஜிபே இருக்கா ப்ரோ?
ஆ இருக்குது ப்ரோ.
ப்ரோஸ் ப்ரோ ஸ்கேனர் காட்டுங்க.
ஒரு நிமிஷம் bro.
ஆ okay okay bro, ஆயிடுச்சு bro. Thanks bro.
Okay bro, okay bro. Okay, next order வந்துருச்சு. ஹலோ
ஹலோ
ப்ரோ, லொக்கேஷன் வந்துட்டேன் ப்ரோ. எங்கே இருக்கீங்க?
ப்ரோ, ஒரு நிமிஷம் ப்ரோ, வந்துட்டேன் ப்ரோ.
ஓகே ப்ரோ, வாங்க.
ப்ரோ இங்கே bro.
Ah bro. Bro O T P.
Bro five six eight six bro.
Okay bro. Bro எங்கே போகணும்?
New title bro.
அங்கே என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
மேனேஜ்மெண்ட்டில் சீனியராக இருக்கும் ப்ரோ.
எவ்வளோ சேலரியில் எப்படி ப்ரோ?
ப்ரோ மந்த்லி ஒரு எயிட்டி கே வரும் ப்ரோ.
எத்தனை வருஷமாக ப்ரோ ஒர்க் பண்ணுறீங்க?
ப்ரோ நான் ஒரு ஒன் இயராக ஒர்க் பண்ணுறேன் ப்ரோ.
Okay bro.
Bro எவ்வளோ ஆச்சு bro amount?
One fifty bro.
அப்படியா ப்ரோ? இந்தாங்க ப்ரோ.
Bro ஒரே நிமிஷம் இருங்க, சேஞ்ச் கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க.
இல்லை ப்ரோ வச்சுக்கோங்க, பரவாயில்ல.
Thanks bro.
ஹலோ, சொல்லுங்கள், யார்?
ஹலோ, கதிரா?
ஆமாம் சார், சொல்லுங்கள்.
நாங்கள் இன்ஃபோர்ஸ் கம்பெனிலேருந்து பேசுகிறோம். உங்களை இன்டர்வியூவில் செலக்ட் பண்ணிக்கிறோம் சார்.
சார், நான் வரேன்.